ஹாய் டியூட்ஸ், நானே என் மாப்பிள்ளை எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Kanyakumari யில் உள்ள Suchindram தாணுமாலயன் சுவாமி திருக்கோயில் தான் போயிட்டு இருக்கோம். போகிற வழியெல்லாம் குளங்கள் வயல்கரையோட தான் போயிட்டு இருக்கோம். இந்த ஊர் பேர் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே கோயில் வந்துட்டோம். கோயில் வந்து அப்படியே உள்ளாடி நடந்து போயிட்டு இருந்தோம். உள்ளாடி வந்து சட்டையெல்லாம் கலத்திட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். மக்களே, மொபைல் ஃபோன் அலௌடு இல்லை, அதனால நிறைய வீடியோ என்னால் எடுக்க முடியல. இந்த கோவில்ல பண்டைய கால வரலாறு கூட இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த கல்வெட்டுக்கள். இதில் பாண்டியர்கள், சோழர்கள், விஜயநகர பேரரசர்களின் காலத்தை கூட இதுல சேர்க்கிறது. அப்படியே நாங்க சுத்தி சுத்தி சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே அந்த தூண்கள்லாம் பாக்குறதுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமா இருந்துச்சு. Suchindram தாணுமாலயன் சுவாமி கோவில்ல வந்து சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய முப்பெரும் கடவுள்கள் இருக்காங்க. நாங்க அப்படியே சுத்தி எல்லா சாமியுமே கும்பிட்டு முடிச்சிட்டோம். யாரெல்லாம் Suchindram கோவிலுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் வரக்கூடிய வழியில ஒரு கேட் இருந்துச்சு. அதுக்கு உள்ளாடி போய் பார்த்தா ஏதோ கிணறு மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ள தண்ணீர் மீன்லாம் இருந்துச்சு. இது என்னன்னு தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே வெளியே வந்து குளத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு நாங்க இங்க இருந்து கிளம்பிட்டோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி நம்ம ஐடியா ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க.